அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த பதிவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு மாற்று மத சகோதரர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது warsh Quran, Hafs Quran, Khalaf Quran, இதில் அல்லாஹ் அனுப்பியது எந்த குரான் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரியான குரான்லாம் இருக்கா, இது என்ன புதுசான வார்த்தைகளாக இருக்குது அப்படின்னு நம்மள நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ அவங்களுக்கு உண்டான விளக்கத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதாவது ஃபஸ்ட்டு அல்லாஹ் தாலா வந்து குரானை முழுமையாக நம்மள்ட்ட வந்து சேர்க்கலை. அதாவது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு வசனங்களாக அந்த சூழ்நிலைக்கு எந்த வசனங்கள் தேவையோ அது ஒவ்வொரு வசனங்களாக தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கொண்டு வந்து சேர்க்கப்பட்டது. யார் மூலமாகனா ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலியமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வஹி மூலியமாக ஒரு ஒரு வசனங்களாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கப்பட்டது. அப்போ அல்லாஹ் கூறிய ஒரு விஷயத்தை, அதாவது அந்த ஒரு மெசேஜை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொல்லும்போது ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அவங்களுக்கு புரிகிற மாதிரி, அதாவது ஒரே விஷயத்தை 7 விதமாக அவங்க சொல்லி காட்டியிருக்காங்க. இது புகாரி என்னும் நூலிலும் மற்றும் முஸ்லிம் என்ற நூலிலும் இடம்பெற்றுள்ள ஆதாரபூர்வமான ஹதீஸ். இப்போ இதற்கு உதாரணம் என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம சாதாரணமாக தமிழில் பேசக்கூடிய வார்த்தைகள்லையே ஒரே மீனிங் இருக்கும், பட் ஆனால் அதுக்கு 2 வேர்டு யூஸ் பண்ணுவோம். அதாவது 2 வேர்டும் யூஸ் பண்ணுவாங்க. சில இடங்களுக்கு தகுந்த மாதிரி, சில ஊர்களுக்கு தகுந்த மாதிரி இன்னும் பல விதமான வார்த்தைகள் வந்து யூஸ் பண்ணுவாங்க. உதாரணம் பார்த்தோம்னாக்கா, இப்போ ஒரு இடத்துல வந்து உட்காரு அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு இடத்துல வந்து அமரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஊர்களுக்கு தகுந்த மாதிரி அந்த வார்த்தைகள் வேறுபடுமே தவிர, ஆனால் அது எல்லாத்துக்குமே வந்து அர்த்தம் வந்து ஒன்று தான். ஸோ அதே மாதிரி தான் அல்லாஹ் கூறிய விஷயமும் வந்து ஒரே விஷயம்தான். ஆனால் அவங்க சொன்ன வார்த்தைகளும் சொன்ன விதமும் தான் 7 விதமாக அவங்க சொல்லியிருக்காங்க. மேலும் புகாரி மற்றும் முஸ்லிம் என்ற நூலில் இடம்பெற்றுள்ள ஆதாரபூர்வமான ஹதீஸ், இதனை உமர் இப்னு அல் கத்தாப் அவங்க அறிவிக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஹிசாம் இப்னு ஹக்கீம் அவங்க சூரத்துல் ஃபுர்கானை வித்தியாசமான ஒரு ஃபார்மேட்ல வந்து அவங்க தொழுகையில ஓதுனாங்க. தொழுகை முடிச்சதுக்கு அப்புறமா அவங்கள அழைச்சிக்கிட்டு நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு போயிட்டு, நீங்க எங்களுக்கு சொல்லி கொடுத்த மாதிரியான இதுல வந்து இவங்க சூரத்துல் ஃபுர்கான ஓதல, இவங்க வித்தியாசமாக ஓதுறாங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்க நீங்க இப்போ ஓதி காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க ஓதி காட்டும் போது அதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுட்டு இப்படியும் ஓதலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ வந்து உமர் இப்னு அல் கத்தாப் அவங்கள ஓதி காட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க ஓதி காட்டினது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஃபார்மேட்டில் இருந்திருக்கு. ஆனால் எல்லாத்துக்குமே மீனிங் வந்து ஒன்று தான். ஸோ அவங்க ஓதி காட்டினதுக்கு அப்புறமும் இப்படியும் ஓதலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ தான் வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு 7 விதமாக எனக்கு ஓதி காட்டியிருந்திருக்காங்க. ஸோ இவங்க நீங்கள் ஓதுற மாதிரியும் ஓதலாம், இவங்க ஓதுற மாதிரியும் ஓதலாம். ஸோ நமக்கு எது உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குதோ நீங்கள் எந்த விதத்தில் வேண்டாலும் ஓதலாம். ஆனால் எல்லாத்துக்குமே அல்லாஹ் கூறிய அர்த்தம் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கான ஆதாரபூர்வமான ஹதீஸ் இதுதான். அதற்கு பிறகு பின் வந்த ஒரு 7 ஸ்காலர்ஸ், இந்த நேமில் மென்ஷன் பண்ணியிருக்க இவங்க தான் அந்த 7 ஸ்காலர்ஸும். இந்த 7 ஸ்காலர்ஸும் என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா, அவங்களுடைய நாடுகளுக்கு தகுந்த மாதிரி, வேறு வேறு நாடுகளுக்கு தகுந்த மாதிரி அந்த மக்களுக்கு புரிகிற மாதிரி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா, குரானை வந்து வார்த்தைகளை மட்டும் மாற்றி அமைச்சு குரானை வந்து அவங்க எழுதியிருக்காங்க. ஸோ 7 விதமாக அவங்களுடைய நாட்டு மக்களுக்கு புரிகிற மாதிரியான வார்த்தைகளை போட்டு அவங்க குரானை எழுதியிருக்காங்களே தவிர, நீங்கள் எந்த குரானை எடுத்து பார்த்தாலும் எல்லாத்துலேயுமே வந்து வார்த்தைகளில் வித்தியாசம் இருந்தாலும் மீனிங் வந்து ஒரே மீனிங் தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரியாக வந்தது தான் இந்த வார்ஷு, ஹப்ஸு அப்படிங்கிறதெல்லாம். இந்த வார்ஷ் குரான் அப்படிங்கிறத வந்து நஃபி அப்படிங்கிறவங்க அந்த ஸ்காலர் வந்து நரேட் பண்ணியிருக்காங்க. ஹப்ஸ் குரான் அப்படிங்கிறவங்க அதை வந்து ஆசிம் அப்படிங்கிற ஸ்காலர் நரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்தந்த ரீஜனுக்கு தகுந்த மாதிரி அவங்க அந்த மக்களுக்கு புரிகிற மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணி அவங்க எழுதப்பட்ட குரானுக்கு உள்ள பெயர்கள் தான் இந்த மாதிரியான வார்ஷு, ஹப்ஸு, கலாஃப் இப்படிலாம் சொல்லக்கூடிய வார்த்தைகள். ஸோ இப்போ நம்ம சகோதரர் கேட்ட மாதிரி இதில் எந்த குரான் அல்லாஹ் கிட்டேருந்து இறக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி கேட்டாங்க பார்த்தீங்களா? இதில் எல்லா குரானுமே வந்து குரான் அப்படிங்கிறது வந்து ஒன்று தான். அதை நாடுகளுக்கும் அந்த மக்களுக்கு தகுந்த மாதிரி அந்த ஸ்காலர்ஸ் வந்து வார்த்தைகளை மாற்றி அமைச்சு எழுதுனது தான் ஒவ்வொரு பேரில் உள்ள குரான். குரான் என்பது ஒன்று தான். ஸோ நீங்கள் எந்த குரானை எடுத்து பார்த்தாலுமே வார்த்தைகளில் வித்தியாசம் இருந்தாலும் அதனுடைய மீனிங் வந்து ஒரே மீனிங் தான் இருக்கும். அல்லாஹுடைய நோக்கம் என்னன்னா, ஒரு விஷயத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும்போது சேர்க்கணும் அப்படிங்கிறது தானே தவிர அதில் வந்து இந்த வார்த்தைகளை போட்டு தான் சேர்க்கணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ஸோ அவங்க சொன்ன மெசேஜ் வந்து கன்வே ஆயிருச்சு, மெசேஜ் வந்து மக்களுக்கு ரீச் ஆகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் தவிர அந்த மாதிரி ரீச் ஆயிருச்சு. ஆனால் அதுக்கு அவங்க யூஸ் பண்ண வார்த்தைகள் தான் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், இப்போ உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சுதிருக்கும். அதாவது குரான் என்பது ஒன்று தான். அல்லாஹ் அனுப்பிய மெசேஜும் அல்லாஹ் அனுப்பிய செய்தியும் அந்த வசனங்களும் அந்த வஹியும் ஒன்று தான். ஆனால் மக்களுடைய அந்த சூழலுக்கும் அந்த மக்களுடைய புரிதலுக்கு தகுந்த மாதிரி அந்த ஸ்காலர்ஸ் எழுதுனது தான் இந்த குரானுடைய பெயர்கள் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நீங்கள் எந்த குரானை எடுத்து பார்த்தாலும், எத்தனை குரானை இந்த எந்தெந்த குரானை நீங்கள் எடுத்து ஒப்பிட்டு பார்த்தாலும் அதில் சொல்லப்பட்ட விஷயம் ஒன்றாக தான் இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் வித்தியாசமும் இருக்காது.
அல்ஹம்துலில்லாஹ், இப்போ உங்களுக்கு இதில் நல்ல ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத நம்புகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.